வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 12. சில நாட்களாக கிரிஜா மிகவும் மாறுபட்டு தென்படுவதை ஈஸ்வரன் கவனிக்கத்தான் செய்தான். எப்பொழுதும் பிரகாசமாகவும் புன்னகை அரும்பிய வண்ணம் இருக்கும் அவளது சுந்தரவதனம் கவலை திரைகளால் மூடப்பட்டு சோபை குன்றி காணப்படுவதை கவனித்த அவனுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. கிரிஜாவின் உள்ளத்தை வாட்டும் கவலை என்ன, அதை தன்னால் தவிர்க்க கூடுமா என்றெல்லாம் அவளை கேட்டு அறிய வேண்டும் என்று அவன் உள்ளம் ஆசைப்பட்டது. எனினும் கிரிஜா அவனிடம் மனமிட்டு தன் உள்ள துயரத்தை கூற முன்வரவில்லை. கிரிஜா, என்ன நடந்தது? ஏன் இப்படி இருக்கிறாய்? மிகவும் கவலையுடையவளாக தோன்றுகிறாயே, காரணம் என்ன என்று இரண்டொரு தடவைகள் அவளை ஈஸ்வரன் வற்புறுத்தி கேட்டு பார்த்தான். கவலையா? எனக்கா? நீங்கள் இல்லாததையெல்லாம் கற்பனை செய்து கொள்கிறீர்கள் என்று கூறிவிட்டு கலகலவென்று நகைத்தாள். ஆனால் அந்த சிரிப்பு முன்போல் அவள் இதயத்தின் ஆழத்தினின்றும் எழவில்லை. மனத்துயரை மறைக்க எழும் வறட்சியான நகைப்பு அது என்பதை ஈஸ்வரன் அறிந்து கொள்ளாமல் இருக்கவில்லை. கிரிஜாவின் வாடிய முகம் ஈஸ்வரன் மனதை என்னவோ செய்தது. அவள் உள்ளத்தை வாட்டும் கவலை என்னவாக இருக்கும் என்ற எண்ணம் சதா அவன் மனதை உறுத்தி கொண்டே இருந்ததனால் ஈஸ்வரன் முன்னை விட பன்மடங்கு அன்புடன் கிரிஜாவிடம் பழகி வந்தான். சில நாட்களாக கிரிஜா மிகவும் மாறுபட்டு விளங்கினாள் என்பது முற்றிலும் வாஸ்தவமே. ஆரம்பத்தில் மிதிலாவிலாசத்திற்குள் வந்தபொழுது அவளுக்கு ஏற்பட்டிருந்த குதூகலமும் ஆனந்தமும் கடந்த சில நாட்களாக அவளிடமிருந்து சென்று விட்டன. வெளிப்பார்வைக்கு பிரமிப்பையும் வியப்பையும் உண்டாக்கும் அந்த மிதிலாவிலாசம் உண்மையில் தன் அகத்திற்குள்ளே எத்தகைய மனிதர்களையும் துக்கத்தையும் சுமந்து கொண்டிருக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்து கொண்டு வந்த கிரிஜாவிற்கு மிதிலாவிலாஸ் வாழ்க்கையின் மீது கசப்பு ஏற்பட்டுவிட்டது. ச்சே, போதும் இந்த பங்களாவாசம், எப்பொழுது ஊருக்கு போவோம் என்று மனநிலைக்கு அவள் வந்துவிட்டாள். வந்த புதிதில் ஜெயராமனை பற்றி அவள் அதிகம் தெரிந்து கொள்ள சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. சிறிது தூரத்திலே செல்லும் அவனை அசப்பில் ஓரிரு தடவைகள் தான் கவனித்திருந்தாள். தோற்றத்தில் நல்ல உயரமும் பருமனும் கொண்டிருந்த ஜெயராமன் நிறத்திலும் சாயலிலும் மட்டும் தந்தையைப் போல் இருந்தான். பசுபதி ஐயரின் முகத்திலே காணப்பட்ட சாந்தமாவது கம்பீரமாவது சிறிதளவு கூட அவனிடம் காணப்படவில்லை. எதையோ இழந்து யாரிடமோ கோபித்து கொள்ள தயாராயிருப்பவன் போல் எப்பொழுதும் ஒரு சிடுசிடுப்பான முகபாவம் அவனிடம் குடிக்கொண்டிருந்தது. சிரிப்பு என்பது மருந்துக்கு கூட இல்லாத கடுமை நிறைந்த அவனது முகத்தை ஏறிட்டு பார்க்க சியாமளா எவ்வளவு அஞ்சுவாள் என்று எண்ணி கிரிஜா ஆச்சரியப்பட்டாள். ஜெயராமன் குணத்திலும் மற்ற இரு சகோதரர்களிலும் மிகவும் வேறுபட்டவனாகத்தான் இருந்தான். ஒருவரிடமும் நெருங்கி பழக ஆசை இல்லாதவன் போல் மிதிலாவிலாசத்தில் அவன் தனிமையிலே ஒதுங்கி வாழ்ந்து வந்தான். சில நாட்கள் எல்லோரும் எழுந்திருக்கும் முன்பே அவன் வீட்டை விட்டு வெளியேறி விடுவான். சில நாட்கள் அவன் படுக்கையில் நின்று எழுவதற்குள் மற்றவர்கள் தங்களுடைய பகல் போஜனத்தை முடித்து கொண்டு விடுவார்கள். தாயாரிடமோ தந்தையிடமோ மற்ற இரு சகோதரர்களிடமோ அவன் ஆமாம் இல்லை என்ற கேள்விகளுக்கு மட்டும் பதில் அளித்ததை தவிர மற்ற ஏதும் பேசியதை கிரிஜா கண்டதில்லை. வாயிலிருந்து முத்து உதிர்ந்து விடுமோ என்று அஞ்சுகிறவன் போல் வார்த்தைகளை எண்ணித்தான் பேசினான். வீட்டிலுள்ள மற்றவர்களுடன் கலந்து கொள்ளாது அத்தனை பெரிய பங்களாவில் தனிமையாக வசித்த ஜெயராமன் அநேகமாக ஒவ்வொரு நாளும் இரவில் வெகு நாழிகை சென்ற பின்புதான் வீடு திரும்பினான். நிசப்தமான இரவில் மாடிப்படிகள் டக் டக் என்று மிதிலாவிலாசத்தின் அமைதியை பயங்கரமாக கலைத்து கொண்டு எழும் பாதரட்சியின் ஓசையை கேட்டு கிரிஜா கூட தூக்கத்தில் நின்றும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்திருக்கிறாள். மற்றவர்கள் தூக்கம் கெடுமே என்று கிஞ்சித்தும் யோசிக்காதவன் போல் தென்படும் அவனது செய்கை. இன்னொரு விதத்திலும் தன் சகோதரர்களை காட்டிலும் மாறுபட்டவனாக அவன் விளங்கினான். வீட்டிலே வந்திருக்கும் விருந்தாளிகளை பற்றி அறிய வேண்டும், அவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற இச்சை அவனுக்கு சிறிது கூட ஏற்படவே இல்லை. தன்னை கடந்து அப்பால் சென்று கொண்டிருந்த அழகி கிரிஜாவை கண்டு அவன் கொஞ்சம் கூட வியப்பையோ அல்லது அவளிடம் பேசி அவளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலையோ வெளிப்படுத்தவில்லை. தர்மாம்பாளின் இரண்டாவது பிள்ளை சந்திரசேகரன் தோற்றத்தில் தாயைப் போல நல்ல சிவப்பாகத்தான் இருந்தான். காதுகளில் முன்புறத்து தலைமயிர் லேசாக நரைத்திருந்தது என்பதையும் மேனி பூசினாற்போல் தடித்திருந்தது என்பதையும் தவிர அவனது தோற்றத்தில் இளமையும் கவர்ச்சியும் தான் நிறைந்து நின்றன. சந்திரசேகரன் அழகானவன் என்பதை தவிர அவனிடம் ஒரு பெருங்குறை இருப்பதை கிரிஜா உணர்ந்தாள். மைதிலியின் கருவிழிகளின் ஆணைக்கு தண்டனிட்டு கொண்டு அடிமையிலும் அடிமையாக அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். கணவன் என்ற ஸ்தானத்தில் இருப்பதற்கு தர்மாம்பாளின் இரண்டு பிள்ளைகளும் லாய்க்கற்றவர்கள் என்றுதான் கிரிஜா நினைத்தாள். பார்க்க லட்சணமாக இருந்தென்ன, ஆண்மை கொஞ்சமுமின்றி அடங்கி போகும் கணவனை எந்த பெண்தான் லட்சியம் செய்வாள்? மனைவியின் அடிமையா கணவன்? ஜெயராமன் பார்ப்பதற்கு அழகன் அல்ல என்ற என்ன குறைக்காக அவன் கணவன் ஸ்தானத்தை வகிக்க லாய்க்கற்றவன் என்று கிரிஜா எண்ணவில்லை. மனைவியின் அடிமைதான் என்று சந்திரசேகரன் தன்னை நினைத்து கொண்டு நடந்து வந்தான் என்றால் ஜெயராமன் மனைவி தனது அடிமை என்றல்லவோ எண்ணிக்கொண்டு சியாமளாவை நடத்தி வந்தான். தர்மாம்பாளின் மூத்த இரு பிள்ளைகளும் மனிதர்கள் என்று மதிப்பிடத்தக்கவர்கள் இல்லை என்று கிரிஜா அவர்களை பற்றி உள்ளூர் அசட்டையாக எண்ணினாள். பசுபதி ஐயரின் மூன்றாவது புத்திரன் ஈஸ்வரனை பற்றி கிரிஜா ஒருவித முடிவுக்கும் வராது குழப்பம் அடைந்திருந்தாள். சந்திரசேகரனைப் போல ஒரேடியாக அவன் மனைவிக்கு அடிபணிந்து வாழக்கூடியவன் அல்ல என்பதை மின்னலைப் போல அடிக்கடி அவனிடமிருந்து தோன்றி மறைந்த கர்வ மனப்பான்மை எடுத்து காட்டியது. அண்ணா ஜெயராமனை போன்று ஈஸ்வரன் ஒரேடியாக இரக்கமற்ற கணவனாக இருக்க மாட்டான் என்பதை அவனுடைய அன்பு காட்டியது. இருந்த பொழுதிலும் ஈஸ்வரனை அவள் நன்கு புரிந்து கொண்டு விடவில்லை. அவனது குணம் முழுவதையும் அறிந்து கொள்ள அந்த சில நாட்கள் போதாது என்பதை மட்டும் அவள் அறிந்திருந்தாள். மைதிலி அவளை நினைக்கும் மாத்திரத்தில் கிரிஜா உள்ளத்திலே வெறுப்பு குடிகொண்டது. நெளிந்த கூந்தலும் வட்ட கரிய விழிகளும் முல்லை சிரிப்பும் கொண்ட அழகும் பேச்சும் செய்கையும் கிரிஜாவிற்கு பசும்புல் தரை மீது சந்தடியின்றி ஊர்ந்து செல்லும் சர்பத்தை தான் நினைவுபடுத்தின. பளபளவென்று மேனியை படைத்த நல்ல பாம்பின் தோலை அழகிய பாதரட்சியாக அணிந்து கொள்ள ஆசைப்படும் நாகரிக யுவதி அதை உயிருடன் தன் பாதத்தின் மீது ஊர்ந்து செல்ல அனுமதிப்பாளா? பல்லுக்கடியில் அடக்கி வைத்திருக்கும் அந்த கொடிய நஞ்சை எண்ணிய மாத்திரம் உடல் பயத்தில் குன்றி ஆவி சோர்ந்து போகாதா? பாம்பு தோல் பாதரட்சையை ஆசையுடன் அணிந்து நிற்கும் நாகரிக யுவதியைப் போல் கவர்ச்சி மிக்க மைதிலியின் எழிலுருவத்தை ஆர்வத்துடன் பார்த்து மகிழலாம். அருகில் சென்று பழக மைதிலி கருநாகத்தை ஒத்தவள். கருவண்டை நிகர்த்த கண்களிலிருந்து மிதந்து வந்த அந்த கனிவு பார்வைக்கு பின்னால் விஷம் நிரம்பி இருந்ததை கிரிஜா அறிந்து கொண்டிருந்தாள். மிதிலா விலாசத்திலே ஒற்றுமையாக வாழ எந்த பெண்ணிற்கும் மைதிலி ஏற்ற ஓரக்தியே அல்ல. சியாமலா அவளை பற்றி எண்ணும்பொழுது கிரிஜாவின் உள்ளத்தில் அனுதாபமும் அதே சமயம் வெறுப்பும் தான் ஏற்பட்டன. கொடுமையாக நடத்தப்படும் ஓர் ஆத்மாவை கண்டு யாரும் இரக்கப்படுவது சகஜம். இருந்தாலும் ஒரு பெண் தன் சுய மதிப்பை இழந்து அடிமையினும் கேவலமாக நடத்தும்படி ஏன் அனுமதிக்க வேண்டும்? கேவலம் புழு கூட அல்லவா எதிர்த்து புரட்சி செய்யும். சியாமலாவிற்கு புழுவிற்கு இருக்கும் புரட்சி மனப்பான்மை கூட இல்லாது ஒரேயடியாக அஸ்மித்து போனதற்கு காரணம் அடிமையாக வாழ்வதிலே இன்பம் அடைகிறாளா? அடிமை மனப்பான்மை கொண்ட பெண்கள் இரக்கத்திற்கு உரியவர்கள் அல்லர், அருவருப்புக்கு பாத்திரமானவர்கள். தன் மதிப்பு கொண்ட பெண்மையின் லட்சியங்களை போற்றும் நவீன யுவதியொருத்திக்கு மிதிலா விலாசத்தில் ஒன்றுபட்டு வாழ சியாமலா தகுந்த ஓரக்தி அல்ல என்பது திண்ணம். இப்படி எண்ணிய கிரிஜாவிற்கு சியாமலா மீது கொஞ்சம் கூட மதிப்பு ஏற்படவில்லை. தர்மாம்பாள் மிதிலா விலாசத்து எஜமானியான அவளை கிரிஜா உள்ளூர வெறுத்தாள். அவளுடைய அட்டகாசங்களும் ராட்சச குணமும் அதை கண்டு பயப்படுகிறவர்கள் மீதுதான் தான் பிரயோகிக்கப்பட்டதை கிரிஜா கண்கூடாக கண்டாள். தர்மாம்பாளின் குரலை கேட்டு நடுங்கும் சியாமலாவும் இவளது காலடி ஓசையை கேட்டு உடல் சிலிர்க்கும் தேவகியும் தான் அம்மாளின் கொடுமைக்கு அடிக்கடி இலக்காகி கொண்டிருந்தனர். மயிலை போல் உயிலாக உலாவி வந்த மைதிலியிடம் பிரியமாக நடந்து கொள்வது போல் காணப்பட்ட தர்மாம்பாள் உண்மையில் மைதிலி மேல் அன்பு கொண்டவள் அல்ல. சிறிய நாட்டு பெண்ணின் அந்தஸ்திற்கும் செல்வத்தின் பலத்திற்கும் பயந்துதான் அவள் மீது அன்பு காட்டி வந்தாள். இந்த உண்மை மற்றவர்களுக்கு தெரியாதிருந்தாலும் கிரிஜாவிற்கு வெட்ட வெளிச்சமாக விளங்கியது. மூத்த பிள்ளை ஜெயராமனை கண்டாலோ தர்மாம்பாள் பெட்டிக்குள்ளிருக்கும் பாம்பாக அடங்கி போனாள். அவனிடம் எதிர்த்து பேசவோ விவாதம் செய்யவோ அவள் முன்படாது மௌனமாக இருந்தாள். தர்மாம்பாளின் செல்வத்தையும் அந்தஸ்தையும் பூஜிப்பவள் ஏழை எளியவர்களை இரக்கமற்று இம்சிக்கும் குணம் படைத்தவள். தன்னையும் மீறிய பலவான்களை கண்டாலோ சரணாகதி அடைந்துவிடும் கோழை உள்ளம் படைத்தவள். யோசித்து பார்க்குமிடத்து முற்போக்கு சிந்தனைகள் கொண்ட நாகரிக யுவதி ஒருத்திக்கு மாமியாராக வாய்க்க கொஞ்சமும் அருகதையற்றவள். பசுபதி ஐயர் மிதிலா விலாசத்தின் எஜமானரான அவர் சக்தியெல்லாம் தளர்ந்து நோயாளியாக படுத்திருந்தார். அவருடைய குணத்தை பற்றி அறிந்து கொள்ள கிரிஜாவிற்கு வாய்ப்பு இல்லை என்றாலும் அவரை காணும் பொழுதெல்லாம் உயிருக்கு ஊசலாடி கொண்டிருந்த அவர் கண்களை மூடிவிட்டால் மிதிலா விலாசம் எத்தனை மாறுதல் அடையும் என்ற எண்ணம் தோன்றிக் கொண்டேதான் இருந்தது. இப்படி மிதிலா விலாசத்தின் உள்ள ஒவ்வொருவரை பற்றியும் தன்னுள் சிந்தித்து பார்த்த கிரிஜாவிற்கு அந்த பிரம்மாண்டமான பங்களா ஆரம்பத்தில் அளித்த வியப்பையும் ஆனந்தத்தையும் சில நாட்கள் சென்ற பின் அளிக்காதிருந்ததில் ஆச்சரியமே இல்லை. அன்று ஒரு நாள் இரவு கிரிஜா போஜனத்திற்கு பின்பு மாடி ஹாலுக்குள் வந்தாள். ஒருவரிடமும் பேச இஷ்டமில்லாத அவள் ஜன்னல் ஓரத்தில் இருந்த ஆசனம் ஒன்றில் உட்கார்ந்து கொண்டு சிந்தனையில் ஈடுபட்டாள். என்னவோ பலமான யோசனையாக இருக்கிறதே, நான் வரலாமா என்று வினவிய அந்த குரல் அவளை திடுக்கிட செய்தது. இன்னும் அவர் ஆபீஸிலிருந்து வரவில்லை, உங்களுடனாவது பேசிக் கொண்டிருக்கலாமே என்று வந்தேன் என்று பூர்வ பீடிகையுடன் எதிரே வந்து அமர்ந்து கொண்டாள் மைதிலி. அவள் வருகையை எதிர்பாராதிருந்த கிரிஜாவிற்கு அவளுடன் அப்போ ஒன்றும் பேச பிடிக்கவில்லை. இருந்தாலும் மரியாதைக்காக வாருங்கள், அதற்கென்ன என்றாள். மைதிலி வாயை திறந்து பேசும் முன் வராந்தாவில் ஒலித்த பேச்சுக்குரல் அவர்கள் இருவரையும் அந்த பக்கம் திரும்பி பார்க்க செய்தது. தேவகி, இங்கே வா என்று ஈஸ்வரன் தாழ்ந்த குரலில் அழைத்தான். அவனது குரல் என்றுமில்லாதொரு கனிவுடன் ஒலித்தது. வராந்தாவின் மறுபுறத்தில் இருந்த அவனை கிரிஜாவினால் உட்கார்ந்திருந்த இடத்தில் இருந்து பார்க்க முடியவில்லை எனினும் அங்கே நடந்து கொண்டிருந்த காட்சியை மட்டும் கற்பனை செய்து கொள்ள முடிந்தது. இந்த பேனாவை உனக்கென்று நான் கடையில் இன்று வாங்கினேன்.
அந்த பேனாவை அம்மா எடுத்துக்கொண்டு விட்டாள் அல்லவா, அதற்காக தான் இதை வாங்கினேன். இந்தா வைத்துக்கொள் என்றான் அன்பு ததும்பும் குரலில். நீங்கள் வீணாக சிரமம் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு இப்பொழுது பேனாவே தேவையில்லை அம்மாஜி என்றாள் அந்த பெண். இப்பொழுது தேவையாக இல்லாமல் இருக்கலாம், பிற்காலத்தில் அதிகம் உபயோகப்படாது என்று எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும்? எடுத்துக்கொள், ரொம்பவும் பிகு பண்ணாதே என்று பரிகாசமாக சொன்ன அவன் மெதுவாக சிரித்தான். படபடவென்று துடித்த தனது உள்ளத்து உணர்ச்சியை வெளிக்காட்டாது கீழுதட்டை பல்லால் கடித்து கொண்டு கிரிஜா நிமிர்ந்து பார்த்தாள். கடைக்கண்ணால் தனது முகபாவத்தையே ஊன்றி கவனித்து கொண்டிருந்த மைதிலி விஷமமாக புன்னகை செய்வதை காண அவளுக்கு கோபம்தான் ஏற்பட்டது. என் சிறிய மைத்துனருக்கு சில நாட்களாக என்னவோ அந்த பெண் மீது அலாதியானதொரு அபிமானம் ஏற்பட்டிருக்கிறது. நான் ஜாடையாக சில சந்தர்ப்பங்களில் கவனித்து கொண்டுதான் இருந்தேன் என்றாள் மைதிலி வேண்டுமென்றே. கிரிஜாவின் மனதிலே அந்த வார்த்தைகள் சுருக்கென்னு தைத்தன. வீட்டிலே குழந்தை முதல் பழகியதனால் பாவம் அவள் மீது அவருக்கு அனுதாபம் இருப்பது நியாயம்தானே என்றாள் விட்டு கொடுக்காமல். அந்த பெண்ணை பற்றி அனுதாபம் யாருக்கு தான் இல்லை? என் கணவர் கூடத்தான் ஐயோ தாயிலா பெண் என இரக்கப்படுகிறார். வெளிப்படையாக தனது அனுதாபத்தை ஈஸ்வரன் அப்படி காட்டுவது பொருத்தமாக இல்லை. என்னவோ என் மனதிற்கு விகல்பமாக தான் படுகிறது என்றாள் மைதிலி. மைதிலியின் விஷமமான பேச்சு கோபத்தை அதிகமாக உண்டாக்கவே கிரிஜா பேசாது மௌனமாக இருந்தாள். என்னவோ உங்களை பார்க்கத்தான் என் மனம் காரணமில்லாமல் ஒருவித கவலையை அடைகிறது. நான் சொன்னால் நன்றாக இருக்காது. இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை ஒன்று என்னை மிகவும் நிர்பந்திப்பதனால் சொல்கிறேன். சிறிய மைத்துனர் அமெரிக்காவில் இருந்த பொழுது ஒரு அமெரிக்க பெண்ணுடன் சிநேகிதமாக இருந்தார். அவளை பற்றி அடிக்கடி கடிதத்தில் எழுதுவார். ஊருக்கு திரும்பி வரும்பொழுது எங்கே ஒரு வம்பையும் விலக்கி வாங்கி கொண்டு வருகிறாரோ என்று எங்களுக்கு எல்லாம் கவலையாகத்தான் இருந்தது. அவரை சொல்லி ஒன்றும் குற்றமில்லை. காலா காலத்தில் பையன்களுக்கு கல்யாணம் செய்யாது வைப்பதே தவறுதான் என்று முடித்தாள். உடலில் இருந்த ரத்தமெல்லாம் கூப்பென்று முகத்தின் மீது பாய்ந்து விடுவதை போன்றதொரு வினோத உணர்ச்சி கிரிஜாவிற்கு ஏற்பட்டது. பிறர் மனத்தை எத்தனை தூரம் புண்ணாக்குகிறோம் என்று கொஞ்சமும் யோசிக்காதவள் போல் உல்லாசமாக எதிரே சோஃபாவின் மீது சாய்ந்து கொண்டிருந்த மைதிலியின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை வைத்து, போதும், வாயை மூடிக்கொள் என்று சொல்ல வேண்டும் போல் ஆத்திரம் பொங்கி எழுந்தது கிரிஜாவுக்கு. என்ன விதமாக பதில் அளித்தால் அவள் மேலும் பேசாது வாயை மூடி கொள்வாள் என்று கிரிஜா யோசித்து முடிவுக்கு வரும் முன் மாடிப்படிகள் சரிந்து பொடியாகிவிடும் போல் பலத்த காலடி ஓசை கேட்டது. அதை தொடர்ந்தாற்போல் சியாமலா, சியாமலா என்று கர்ஜித்த புருஷனுடைய குரல் ஏக காலத்தில் இருவரையும் திக்பிரமையடைய செய்ததினால் பேசாது ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர்.